தனுசு ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை எப்போதும் வளர்ச்சி வட்டத்தில் இருக்கும். சில நேரங்களில் தாமதம் ஏற்பட்டாலும் அதன் முடிவு ராஜயோகம்தான். 2025 2027 புதிய வாய்ப்பு, புதிய பதவி, புதிய நிறுவனத்தில் முன்னேற்றம். 2028 2030 தொழிலில் அதிகார நிலை, சொந்த வியாபாரம் தொடங்கும் வாய்ப்பு. பல தனுசு ராசிக்காரர்கள் அந்த நேரத்தில் CEO, மேலாளர், தொழிலதிபர் நிலைக்கு உயர்வார்கள். உழைப்பும் நேர்மையும் இவர்களுக்கு அந்தஸ்தை உருவாக்கும். இதற்கு உதாரணமாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அன்பையும் ஆன்மீகத்தையும் இணைத்து வாழ்பவர்கள். அவர்கள் எப்போதும் தங்கள் உள்ளத்தோடு பேசுவார்கள். 2029 2030 அவர்கள் ஆன்மீகத்தில் ஆழ்ந்து மன அமைதியை பெறுவார்கள். இந்த காலம் இவர்களின் வாழ்க்கையில் அவசர வெற்றிக்கு அப்பால் உள்ள அமைதிக்கான பயணமாகும். அதேபோல் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் குரு வழிபாடு செய்யுங்கள். மஞ்சள் நிற ஆடை அணிவது அதிர்ஷ்டத்தை பல மடங்கு அதிகரிக்கும். அன்னதானம், கல்வி உதவி, குரு பூஜை போன்ற நற்கர்மங்கள் செய்தால் குரு கிரகத்தின் ஆசிர்வாதம் உறுதி. சனி பார்வை வரும்போது அவசர முடிவுகள் எடுக்காமல் பொறுமையுடன் காத்திருந்தால் பெரிய வெற்றி. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு வியாழக்கிழமை மிகச்சிறந்த அதிர்ஷ்ட நாள். அந்த நாளில் தெய்வ வழிபாடு, புதிய முயற்சி, பேச்சுவார்த்தை, தொழில் தொடக்கம் ஆகியவை நன்மை தரும். அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை இவர்களுக்கு இரண்டாவது அதிர்ஷ்ட நாள். அந்த நாளில் எடுத்த தீர்மானம் பெரும்பாலும் வெற்றியடையும். புதன்கிழமையும் சில நேரங்களில் சிறிய அதிர்ஷ்டத்தை வழங்கும். அந்த நாளில் புதுமை யோசனை, புத்துணர்ச்சி பெறுவார்கள். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் 3, 7, 9. 3 குருவின் எண், வளர்ச்சி, கல்வி, பணவளம். 7 ராகுவின் எண், வெளிநாட்டு வாய்ப்பு, புதுமை. 9 செவ்வாயின் எண், ஆற்றல், வெற்றி, வலிமை. இவர்கள் எந்த முக்கிய தீர்மானத்தையும் இந்த எண்களில் முடிக்கலாம். 3ஆம் தேதி, 9ஆம் தேதி, 7ஆம் தேதியில் முக்கியமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், தங்கம், நீலம், பச்சை. மஞ்சள் குருவின் சக்தியை கூட்டும், நீலம் சனியின் சமநிலையை தரும், தங்கம் புகழும் பணமும் சேர்க்கும், பச்சை மன அமைதியும் ஆன்மீக வளர்ச்சியும் தரும். புதன்கிழமைகளில் மஞ்சள் அல்லது தங்க நிற ஆடைகள் அணிந்தால் அதிர்ஷ்டம் நிச்சயம் அதிகரிக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மிகப்பெரிய காப்பாளர். அவருடைய மந்திரம் ஓம் பிரம் பிரீம் பிரௌம் குரவே நமக. இந்த மந்திரத்தை ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் 108 முறை சொல்ல வேண்டும். அந்த அதிர்வெண் உங்களின் வாழ்க்கை வட்டத்தை சுத்தப்படுத்தி அதிர்ஷ்டம், பணம், அமைதி மூன்றையும் தரும். மேலும் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரமும் தெய்வீக சக்தியை கூட்டும். குறிப்பாக எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு தெய்வீக சிந்தனை சக்தி உள்ளது. அவர்கள் நினைத்தது தாமதமாகினாலும் நிகழும். இது குரு வாக்கு யோகம் எனப்படும். அவர்கள் ஒருவர் மனம் உடைந்தவருக்கு ஒரு வார்த்தை சொன்னால் கூட அது வாழ்க்கையை உயர்த்தும். அவர்கள் வீட்டில் தங்க நிற விளக்கை எரித்து குருவுக்கு பூஜை செய்தால் விதி மாறும் தருணம் துவங்கும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களின் ரகசிய சக்தி மன்னிப்பு. அவர்கள் மனதில் பழி வைத்து கொள்ள மாட்டார்கள். அதனால் பிரபஞ்சம் அவர்களை எப்போதும் உயர்வில் வைத்திருக்கும். அவர்கள் மற்றவருக்கு நன்மை நினைக்கும் தருணத்தில் பணமும் அதிர்ஷ்டமும் இரட்டிப்பு ஆகும். தொடர்ந்து தானம், தர்மம், அன்னதானம் செய்தால் அவர்களின் வீட்டில் குருவின் ஒளி என்றும் நீங்காது.
அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் எந்த வேலையிலும் மனம் முழுவதும் ஈடுபடுவார்கள். அவர்களிடம் இருக்கும் அறிவு, தைரியம், சிந்தனை திறன், சரியான முடிவெடுக்கும் சக்தி இவை அவர்களை வேறுபடுத்தும். அவர்கள் ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சென்றாலும் சில ஆண்டுகளில் அந்த நிறுவனத்தின் தலைமையிடத்தை அடைவார்கள். சிலருக்கு குரு சூரியன் இணைவு இருப்பின் அவர்கள் அதிகார பதவியில் இருப்பார்கள். மேலாளர், இயக்குனர், நிர்வாக அதிகாரி போன்ற நிலைகள் அவர்கள் தங்கள் உழைப்பால் தொழில் பேரரசை உருவாக்கும் வல்லமை பெற்றவர்கள். தனுசு ராசிக்காரர்கள் தலைமை தரும் ராசி. சூரியன் மற்றும் குருவின் ஆசி இவர்களுடன் இருப்பதால் இவர்களின் பேச்சு மக்கள் மனதை கவரும். அவர்கள் அரசியலில் நுழைந்தால் மக்கள் நம்பிக்கை பெற்ற தலைவராக உயர்வார்கள். அவர்களின் உண்மை மனசு, நேர்மையான பேச்சு, பொதுநல எண்ணம் இவர்களுக்கு பெரிய அரசியல் வளர்ச்சி யோகம் தரும். சனி பிளஸ் சூரிய பார்வை சேரும் போது ராஜபிரசாத யோகம் வலுவாகும். அந்த காலத்தில் அவர்கள் அரசாங்கத்தில் பதவி பெறலாம் அல்லது முக்கிய பொறுப்பு ஏற்கலாம். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு கலை என்பது மனதில் பிறந்த சக்தி. சுக்கிரன் வலுவாக இருந்தால் அவர்கள் சினிமா, பாடல், நடிப்பு, இயக்கம், புகைப்படம், வடிவமைப்பு போன்ற துறைகளில் பிரகாசிப்பார்கள். அவர்களின் குரல் மற்றும் பார்வை இரண்டு மக்களையும் ஈர்க்கும். சந்திரன் பிளஸ் சுக்கிரன் பிளஸ் புதன் இணைந்திருக்கும் தனுசு யூடியூப், சினிமா, மீடியா துறையில் பிரபல முகமாக மாறுவார்கள். அவர்களின் மீடியாக்கள் வைரலாகி மில்லியன் பார்வைகள் பெறும் அதிர்ஷ்டம் கூட இவர்களுக்கு உண்டு. குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் அறிவோடும் நம்பிக்கையோடும் வியாபாரம் செய்வார்கள். அவர்கள் தொடங்கும் தொழில் நிதானமாக வளர்ந்து சில ஆண்டுகளில் பெரிய பிராண்டாக மாறும். 2026 2029 காலம் இவர்களுக்கான வியாபார உச்சிக்காலம். அந்த நேரத்தில் அவர்கள் முதலீடு செய்தால் 3 மடங்கு வருமானம் பெறுவார்கள். சனி பார்வையால் தாமதம் வந்தாலும் முடிவில் அதே வியாபாரம் மில்லியன் ரூபாய் அளவில் வளர்ச்சி அடையும். வணிக ராசியாக இவர்களுக்கு பணம் இழப்பு தற்காலிகம், செல்வம் நிரந்தரம். தனுசு ராசிக்காரர்கள் டெக்னாலஜியில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களுக்கு புதிய சிந்தனைகள், ஸ்மார்ட் சால்யூஷன்ஸ், டிஜிட்டல் வணிக யோசனைகள் வரும். 2027 2030 ராகு பிளஸ் குரு இணைவு இவர்களுக்கு வெளிநாடு ஐடி வாய்ப்பு தரும். சிலர் அந்நிய நிறுவனங்களில் வேலை பெற்று வெளிநாடு செல்வார்கள். சிலர் தங்கள் சொந்த டெக் ஸ்டார்ட் அப் நிறுவி பெரிய வளர்ச்சி பெறுவார்கள். அவர்களின் விஷன் தான் அவர்களின் வெற்றியின் அடித்தளம். தனுசு ராசிக்காரர்கள் ஆன்மீக சிந்தனையுடன் பிறந்தவர்கள். அவர்களுக்கு குரு கிரகத்தின் சக்தி இருப்பதால் அவர்கள் பிறரின் வாழ்க்கையில் ஒளி வீசுவார்கள். பல தனுசு ராசிக்காரர்கள் தெய்வம் மீது ஆழ்ந்த நம்பிக்கையோடு ஆன்மீக வழிகாட்டிகளாக மாறுவார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் தெய்வகத்தின் வாக்காக மாறும். கேது பார்வை வந்தால் அவர்கள் யோகா, தியானம், ஜோதிடம், ஆன்மீகம் போன்ற துறைகளில் புகழ் பெறுவார்கள். தனுசு ராசிக்காரர்கள் கற்றல் என்றாலே பிரகாசிப்பவர்கள். அவர்கள் எதை படித்தாலும் அதில் ஆழமாக செல்வார்கள். குரு வலுவாக இருந்தால் உயர்கல்வி, வெளிநாட்டு படிப்பு, ஆராய்ச்சி ஆகியவற்றில் வெற்றி. அவர்களால் ஆசிரியராக, ஆலோசகராக, வழிகாட்டியாக பலருக்கு வாழ்க்கை ஒளிகாட்டியாகவும் கொடுக்க முடியும். கல்வித்துறையில் அவர்களுக்கு தெய்வ அருள் மிகுந்ததாக இருக்கும்.
மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பார்வை நல்லபடியான போது முதலீட்டு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அவர்கள் பங்குச்சந்தை, சொத்து, தங்கம், டிஜிட்டல் நாணயம் போன்ற துறைகளில் நிதானமாக முதலீடு செய்தால் பெரும் வருமானம் பெறுவார்கள். அவர்களின் நுண்ணுணர்ச்சி பலமுறை அவர்களை பெரிய நஷ்டத்திலிருந்து காப்பாற்றும். ராகு பார்வை வரும் காலத்தில் திடீர் லாப வாய்ப்புகள் வரும். ஆனால் அவற்றை சிறிது பொறுமையுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் கண்களில் ஒரு ஆணையிடும் ஒளி இருக்கும். அவர்களின் வார்த்தை, தீர்மானம், உறுதி பிறரை ஈர்க்கும். அவர்கள் எந்த குழுவிலும் இருந்தாலும் விரைவில் முன்னணி தலைவராக மாறுவார்கள். அவர்கள் மேலாண்மை, நிர்வாகம், திட்டமிடல் போன்ற துறைகளில் திறமையானவர்கள். இந்த ராசிக்காரர்கள் பிறரை வழிநடத்திற்கே பிறந்தவர்கள் என்பதே உண்மை. மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை திருப்பங்கள், அதிர்ஷ்டம் திறக்கும் பருவங்கள். அதாவது தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில பருவங்கள் அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கும் மாதிரி இருக்கும். அந்த காலங்களில் அவர்கள் என்ன தொடங்கினாலும் அதுவே அவர்களை உச்சிக்கு கொண்டு சென்றுவிடும். வயது 28-32 இது மாறும் பருவம். வாழ்க்கை முழுக்க ஒரு பெரிய மாற்றம். வேலை, வியாபாரம், புகழ் அனைத்திலும் உயரும். வயது 36-இலிருந்து வயது 42 ராஜயோகம் செயல்படும் காலம். அந்த ஆண்டுகளில் தனுசு ராசிக்காரர்கள் சமூகத்தில் பெயரும் புகழும் பெறுவார்கள். வயது 50ற்கு பிறகு ஆன்மீகமும் பொருளாதாரமும் ஒன்றாக மலரும். மனநிறைவு, பெருமை, அமைதி ஆகியவை சேர்ந்து வரும். 2027-2032 இந்த 6 ஆண்டுகள் இவர்களுக்கு வாழ்க்கை திருப்பம். வீடு, கார், சொத்து, செல்வம், கௌரவம் எல்லாவற்றையும் குரு ஆசீர்வாதமாக அளிப்பார். இதற்கு உதாரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வீடு, கார் யோகம் இயற்கையிலேயே பிறப்பில் எழுதப்பட்டுள்ளது. அவர்களுக்கு ஒரு நேரம் வரும், அப்போது தாங்களே தங்கள் வீட்டை வாங்குவார்கள். அந்த வீடு சாதாரணமாக இருக்காது. அழகு, அமைதி, ஆடம்பரம் நிறைந்ததாக இருக்கும்.